Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை சேப்பாக்கம் மற்றும் திருவல்லிக்கேணி பகுதிகளில் கூட்டுறவு பண்டகசாலை மற்றும் நகர்ப்புற வாழ்வு மையத்தினை திறந்து வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்று சென்னை இராயப்பேட்டையில் திருவல்லிக்கேணி மற்றும் சேப்பாக்கம் தொகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் இன்று கூட்டுறவு நியாய விலைக்கடை மற்றும் நகர்ப்புற வாழ்வு மையத்தினை திறந்து வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார், நிலைக்குழு தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளர் சிற்றரசு, மண்டல குழு தலைவர் மதன்மோகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், கட்சி பொறுப்பாளர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் மூன்றாம் பாலினத்தவரான 20க்கும் மேற்பட்ட திருநங்கையர்களுக்கு ரேசன் அடையாள அட்டையும் வழங்கினார் என குறிப்பிடத்தக்கது. இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.